அன்னையின் அருகிலே அமர்ந்து, அம்மா, உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக ஒருவரை அழைத்து வந்திருக்கிறேன். அம்மா அருகில் இருந்த பணிப்பெண்ணை போகச் சொல்லிவிட்டு,
இங்கே யாரும் இல்லை, பயப்படாமல் பர்தாவை எடுத்துவிடு காயத்ரி.
நான் திடுக்கிடவில்லை. புகை நுழைய முடியாத இடத்தில் கூட அன்னையாரின் மூளை நுழைந்துவிடும். எந்த சமயத்தில் எதை எப்படி கண்டுபிடிப்பார் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் அம்மாவை பற்றி என்னளவுக்கு காயத்ரிக்கு தெரியாதாகையால் திகைத்து நின்றாள்.
வாமா காயத்ரி, நீயும் உட்கார்
என்று மறுபடியும் அன்னை சொல்லவே அதற்கு மேல் தாங்க மாட்டாதவளாக காயத்ரி பர்தாவை களைந்து மூலையில் போட்டுவிட்டு தடால் என்று அம்மாவின் காலடியில் விழுந்து வணங்கி எழுந்து நின்றாள். அம்மா நிதானமாக,
இந்த வேடமும் உடையும் உனக்கு நன்றாகவே பொருந்தி இருக்கிறது காயத்ரி. ஆனால் இது விஜயநகரத்து படைவீரரின் உடை போல இருக்கிறது. உன் கலிங்க தேசத்து போர் வீரரின் உடை வேறு மாதிரி இருக்கும் இல்லையா?
பொங்கி வந்த கண்ணீரை காயத்ரி விழுங்கி அடக்கிக் கொண்டாள்.
என்னை மன்னியுங்கள் மகாராணி. என்னை பற்றிய விருத்தாந்தங்களை தங்களிடம் சொல்லாமல் மறைத்தது தப்புதான்.
<laughs> நீ மறைத்தாலும் நான் தெரிந்து வைத்துக் கொள்ளாமல் இருக்கவில்லை. இங்கே நீ வேலைக்கு வந்து சேர்ந்த முதல் நாளன்றே உன் கையை பார்த்தேனே, நினைவிருக்கிறதா? அப்பொழுதே தெரிந்து கொண்டு விட்டேன் நீ ராஜ குடும்பத்தை சேர்ந்தவள் என்று. மற்ற தகவல்களை திரட்டுவதற்கு இருக்கவே இருக்கிறார்கள் அரண்மனை ஒற்றர்கள். அரசர்களுக்குத்தான் ஒற்றர்கள் இருப்பார்கள் என்று நினைக்காதே, அரசிகளுக்கும் உண்டு. கலிங்கத்து ராஜ குடும்பத்தில் பிறந்தவள் நீ என்பது முதல் ஆணுடையும் பருதாவும் தரித்துக் கொண்டு நீ ரகசியமாக வாழ்பயிற்சி பெறுவது வரையில் சகலமும் எனக்கு தெரியும்.
அதுவரையில் வாய் திறவாமல் இருந்த நான் இப்போது குறுக்கிட்டேன். அப்படியானால் இவருடைய தமக்கையும் தம்பியும் தந்தையும் கஜபதியின் குமாரன் வீரபத்ரனிடம் பட்ட கொடுமைகளையும் அறிந்திருப்பீர்களே அம்மா?
அறிவேன் கிருஷ்ணா. இவளுக்காகவே அந்த வீரபத்திரனை சிறைப்பிடிப்பதற்கு அப்பாஜி படையெடுத்து சென்றதையும் அறிவேன். அதை அப்பாஜியே ஒப்புக்கொண்டார்.
நானும் காயத்ரியும் பதில் சொல்லத் தெரியாமல் நின்றிருக்க அன்னையே தொடர்ந்து,
இந்த போர் வீரன் உடையும் வாழ்பயிற்சியும் எதற்கு என்று நான் தெரிந்து கொள்ளலாமா காயத்ரி?
காயத்ரியை முந்திக் கொண்டு நான் சொன்னேன், அந்த வீரபத்ரன் வாழ்போரில் தனக்கு நிகர் யாருமில்லை என்று திமிர் கொண்டிருக்கிறான். அவனை இவள் தோற்கடித்து அவன் கர்வத்தை அடக்கப் போகிறாள். அதற்காக நல்ல பயிற்சியும் பெற்றிருக்கிறாள். நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் அம்மா.
கொடுக்க மாட்டேன்.
மகாராணி
என்று காயத்ரி அதிர்ச்சியுடன் கூவியதை அம்மா கேட்கவில்லை. என்னை பார்த்து,
கிருஷ்ணா, இன்றைக்கு கஜபதி உனக்கு விரோதியாக இருக்கலாம். அது தற்காலிகமானதுதான். ஆனால் நமது மதத்தை அவர்கள் எப்படி கட்டி காத்தார்கள் என்பது உனக்கு தெரியாது. கங்கை முதல் தெற்கே பெண்ணாறு வரை தேசத்தை காத்தவர்கள் இந்த சூரிய வம்ச கஜபதிகள். நீலாச்சலம் ஆலயத்தையும் ராமானந்தரையும் வல்லபாச்சாரியாரையும் சைத்தன்ய மகாபிரபுவையும் கஜபதி மன்னர்கள் ஆதரித்து பலம் தந்திராவிட்டால் அந்நியர்களின் படையெடுப்பில் நமது ராஜ்யம் மட்டுமல்ல, தென் பாரதம் முற்றுமே அழிந்து போயிருக்கும். மாலிக்காபூர் பண்ணிவிட்டு போன அட்டூழியமெல்லாம் சரித்திரத்தில் நீ படித்ததில்லையா? படிக்கவில்லை என்றால் குமார கம்பனரின் மனைவி கங்காதேவி எழுதிய மதுரா விஜயம் நூலை படித்துப்பார்.
அது அது வந்து அம்மா
இல்லை கிருஷ்ணா, நீ கலிங்கத்தின் மீது படையெடுத்த பொழுதே நான் தடுத்திருப்பேன். ஆனால் நீ செய்தது ராஜதர்மம், அரசனின் கடமை. கஜபதி மன்னர் அசட்டுத்தனமாக பாமனி சுல்தான்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்ததால் அதை முறிக்க வேண்டியதுதான். ஆனால் அந்த குடும்பத்தின் இளவரசனை சிறைப்பிடித்து இழுத்து வந்து தனிப்பட்ட முறையில் அவனை கொலை செய்து வஞ்சம் தீர்த்துக் கொள்வேன் என்று இந்த பெண் பிடிவாதம் பிடிக்கிறாள் என்றால் அதற்கு ஒரு நாளும் நான் சம்மதம் தரமாட்டேன்.
இல்லை மகாராணி, நான் அவனை கொலை செய்ய மாட்டேன்.
நீ அவனை கொல்லாமல் விடமாட்டாய். அப்படி ஏதாவது செய்துவிடப் போகிறாயே என்பதற்காகத்தான் அவனை தக்க பாதுகாப்புடன் தனி அரண்மனையில் வைத்திருக்கிறேன். ஒருவனை வாழ்போருக்கு அழைத்து அவனை கொல்லாமல் எப்படி தோற்கடிப்பாய்?
என்னால் முடியும் மகாராணி
என்றாள் காயத்ரி. அவள் குரலில் அப்படி ஒரு எதிர்ப்பு உணர்ச்சியை நான் அதுநாள் வரையில் கண்டதில்லை. அதுவும் மகாராணியின் எதிரில். அம்மா சொன்னார் சாந்தமாக.
அவன் உயிருக்கு ஆபத்து வரும் என்று நான் சொல்கிறேன்.
வராது என்று நான் சொல்கிறேன்
என்றாள் காயத்ரி அதே அழுத்தத்துடன். ஒரு கண நேரம் அவளை வெறித்து பார்த்தார் அம்மா.
அப்படியா? நல்லது. வாழ்போரில் வீரபத்ரன் கொல்லப்பட்டால், அவன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் பிறகு நீ என் முகத்தில் விழிக்கக் கூடாது.
சரி மகாராணி.
இந்த அரண்மனையில் கால் வைக்கக்கூடாது.
சரி மகாராணி.
சக்கரவர்த்தியை பார்க்க வரக்கூடாது.
சரி மகாராணி.
இந்த ராஜ்யத்திலேயே நீ இருக்கக்கூடாது என்று கூட சொல்வேன். ஆனால் உன் புருஷன் அந்த இத்தாலிய வைத்தியன் நல்லவன், ஏழை எளியவர்களுக்கு சிறப்பான வைத்தியம் இலவசமாக செய்கிறவன். அவன் சேவை இந்த ராஜ்யத்திற்கு தேவை. ஆகவே அப்படி சொல்ல மாட்டேன். மற்றபடி முதலில் சொன்ன மூன்று நிபந்தனைகளுக்கும் நீ கட்டுப்படுகிறாயா?
கட்டுப்படுகிறேன் மகாராணி. எனக்கு விடை கொடுங்கள்
என்ற காயத்ரி பர்தாவை போர்த்திக் கொண்டு வெளியேறினாள்.
விஜயநகரத்தின் கோலாகலமான திருவிழாவாகிய மகாநவமி நெருங்கிக் கொண்டிருந்தது. மகாநவமி ஆரம்பிப்பதற்கு முதல் நாள் வீரபத்ரனை வாள்போருக்கு அழைத்து வர முடிவு செய்தேன். அமைச்சர் ஒருவரை அவனிடம் அனுப்பி அவனுடன் வாள்போர் புரிய ஒருவன் முன் வந்திருப்பதையும் போட்டிக்கு வர தயாரா என்றும் கேட்டு வரச் சொன்னேன். தயார் என்று அவன் சொன்னதாக அமைச்சர் திரும்பி வந்து தெரிவித்தார். பொதுவாகவே ஒரு வீரனுக்கு இன்னொருவன் சவால் விட்டால் அதை ஏற்க மறுப்பது அவமானம், கோழைத்தனம். பிரதாபருத்ரனோ தன் வல்லமையில் அபார நம்பிக்கை கொண்ட அகம்பாவி. அவனா மறுப்பான்? குறித்த நாளன்று ஏராளமான பொதுமக்களும் மந்திரி பிரதானிகளும் கூடியிருக்க என் முன்னிலையில் வீரபத்ரன் நிறுத்தப்பட்டான். அவனுடைய கம்பீரமான தோற்றத்தை பார்த்தபோது இலங்கையில் ராவணனை முதன்முறையாக கண்ட ஆஞ்சநேயர், ஐயோ, இவ்வளவு பராக்கிரமும் வீர தீரமும் தேஜசும் உள்ள இவன் கொடுமைக்காரனாக இல்லாமல் அறவழியில் நடக்கும் நல்லவனாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தாராமே, அதுபோல எனக்கும் தோன்றியது. காயத்ரி யாருக்கும் சந்தேகம் ஏற்படாத வகையில் அசல் ஆண்மகன் போலவே மிடுக்குடன் நின்றாள். வாள் சண்டையின் போது இருவருக்கும் ஒவ்வொரு உதவியாளன் உண்டு. அவர்கள் முன்னே வந்து மற்றவரின் வாள் நஞ்சு எதுவும் தடவப்படாமல் முறையானதாக இருக்கிறதா என்று பரிசோதித்துவிட்டு ஒதுங்கிக் கொண்டார்கள். யாரும் யாருடனும் பேசக்கூடாது என்பது மரபு. கூடியிருப்போரும் ஆரவாரம் செய்யக்கூடாது. வாட்களின் வீச்சும் மோதலும் தான் கேட்கும். காயத்ரி வாளை வீசிய வேகத்தை பார்த்ததுமே வெகு தீவிரமாக பயிற்சி செய்து வந்திருக்கிறாள் என்பது புரிந்தது. அந்த வேகத்தில் வீரபத்ரன் சிறிது பின்னடைந்ததாக கூட தோன்றியது. வாளை உயர்த்தி இரு என்கிற மாதிரி சைகை காட்டிவிட்டு வீரபத்ரன் என்னை நோக்கி வந்தான்.
அரசே, ஒரு சந்தேகம்.
நான் திடுக்கிட்டேன். என்னை சக்கரவர்த்தி என்று கூப்பிடாமல் அரசே என்று கூப்பிடும் முதல் ஆள் இவன்தான். ஆனால் நான் திடுக்கிட்டதற்கு அதுவல்ல காரணம். சந்தேகம் என்றானே, அது என்னவாக இருக்கும்? ஒருவேளை காயத்ரியை அடையாளம் தெரிந்து கொண்டு விட்டானோ?
So இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.